பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி. ஸோ அந்த பெருமாள் ஐயா தரிசனம் பண்ண சொல்லிட்டு நான் இப்போ என்னோடய பசங்களோட நான் போய் பார்த்தேன். ஸோ உண்மையாக நல்லா இருந்தாங்க, உண்மையாக அவ்வளோ அழகாக இருந்தாங்க ஐயா. இது செங்கா செ செண்பக அம்மான்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நா நாராயணனோட அம்மா. இவங்க வந்து காலையில் கல்லுலேயே அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க அம்மா. இவங்க அப்படி தத்ரூப சிலையாக வடிவமைச்சிருப்பாங்க. இவங்க கருடாழ்வார். கருடாழ்வார் வந்துட்டு நம்ம வந்து சக்கரத்தாழ்வார், சாரி சக்கரத்தாழ்வார்ட்டு நம்ம விருந்தும் கிடைக்கும். இது இவங்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வீடு கட்டணும், வீடு ஆசை, ஸோ இடம் வாங்கணும், இந்த மாதிரி ஏதோ நம்மளுக்கு கடை கட்டணும், இப்படி ஏதாவது ஆசைப்பட்டிங்கன்னா அந்த இடத்துல அவங்க வந்து கல் வச்சோம்னா அந்த அந்த கல் வந்து நமக்கு நிறைவேறும்னு ஒரு அது ஐதீகம். அது ஒரு வருஷத்துல நான் கண்டிப்பாக நடக்குங்க. அது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ எனக்குமே நடந்திருக்கு. ஸோ நானும் இந்த வட்டமும் நான் வச்சுட்டு வந்தேன். ஸோ அந்த அந்த கல் வச்சோம்னா கொஞ்சம் ஒன்று இடம் வாங்குவோம், இல்லை வீடு கட்டுவோம், ஏதாவது ஒரு அந்த ப்ராசஸ் நடக்கும்ன்றது ஐதீகம். அது கண்டிப்பாக கம்பல்சரி, அது உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா வருவாங்க வருவாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இவங்க பக்கத்தில் சொற்பொழிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க நல்லா. நாராயணனை பற்றி பாராயணம் பண்ணுறப்ப அது இன்னும் ஒரு ஆசையோ ஆசைங்க. அது அந்த இடம் முழுக்கவே நாராயணா நாராயணன் கொடுக்குறப்ப அது இன்னும் மனமே ஒரு பக்தி மயமாக ஒரு மனமே உலுக்கிருச்சுங்க உண்மையிலேயே சொல்லப்போனால். ஸோ அவங்களும் சொல்ல சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க நம்ம மக்களை சொல்கிறப்ப இன்னமும் அது அந்த மக்களுக்கு அந்த பக்தி மனம் தூண்டுறது மாதிரி அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக ஐயா வருவாங்க வருவாங்க வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஐயா வந்துகிட்டே இருக்காங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் விழிவைத்து காத்துக்கிட்டே இருந்தோம். கடைசியில் ஐயா வந்துட்டாங்க. ஸோ வந்த பிறகு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப க கவர் பண்ண முடியல. ஏன்னா அந்த டைம் வந்து க்ரௌடு ரொம்ப ஓவராக இருந்ததுனால என்னால் டக்குனு அவங்க எடுக்க முடியல. ஸோ ஓரளவுக்கு எடுத்து வச்சுருப்பேன். இப்போ நிறைய பேர் சொர்க்க வாசல் போக முடியல, ஸோ இந்த காட்சியெலாம் பார்க்க முடியலன்றவங்களுக்காக இந்த வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய குட்டீஸு ரெண்டும் நல்லா குட்டி உண்மையிலே சமத்துங்க. எனக்கு சொல்லுங்க. அந்த க்ரௌடுலேயும் என் கூடயே இருந்தாங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் அவ்வளோ இதாக இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்கள் குட்டீஸ். என்னை விட என் குட்டீஸை ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. சாமி எப்போ எப்போ வருவாங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க என்கிட்ட. ஸோ அந்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு. அந்த வருஷம் வந்து என் பசங்களோட நான் போயிருக்கேன். போன இயர் வந்தப்போ பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் டைம் நினைக்கிறேன். ஸோ வர போக முடியாமல் போச்சு. இந்த டைம் வந்து அவங்க வந்திருக்காங்க, கூட வந்திருக்காங்க. ஸோ நம்ம குழந்தைங்களும் இந்த காட்சியை காண்றப்போ இன்னும் அவங்களுக்கு ஒரு பக்தி தோணும் இல்லையா? ஸோ அந்த இது சின்ன வயசுலேயே நம்ம உருவாக்கி கொடுக்கணும். எங்கள் வீட்டில் எங்கள் பெட் என்னோடய பேரண்ட்ஸ் வந்து எனக்கு அப்படி கொடுக்கல. ஸோ என்னோடய பசங்களுக்கு அப்படி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் எல்லா இதுக்கும் அவங்க இன்வைட் பண்ணுவேன். மெயினாக அவங்க ஸ்கூலில் டைம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக அவங்க கம்பல்சரி அவங்க கூட்டிகிட்டே போவேன் நான். என்ன ரஷ் என்ன கூட்டமாக இருந்தாலும் என்னோடய பசங்க அதை இன்வைட் பண்ணுவேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன பார்த்திங்கன்னா நம்ம ஐயா வந்துட்டாங்க. ஸோ வந்துட்டு நம்ம ஐயா வந்து இந்த இந்த இடத்துல வந்து இந்த மேடையில் தான் வந்து உட்காந்துருப்பாங்க. எப்பயுமே அலங்காரம் பண்ணி தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சொர்க்க வாசலுக்கு கொண்டு போவாங்க ஐயாவை. அது ஒரு நல்ல ஒரு காட்சியாக இருந்துச்சு. நல்லா அலங்காரமும் பண்ணியிருந்தாங்க சூப்பராக. மேடையை அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க சூப்பராக.
அம்மாவோடு வந்திருந்தாங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட அம்மா வந்தாங்க. அழகாக ஐயா வந்திருந்தார். ஸோ இன்னும் கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு அந்த அந்த காட்சியை பார்க்குறப்போ. அங்கேருந்து மனமே இல்லைங்க. ஒரு செகண்ட் அப்படியே அந்த சொர்க்கவாசல் போகிறப்ப அவங்க பார்ப்போம் பார்ப்போம் எங் ஏக்கம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அலங்காரத்தோடு பார்க்குறப்ப அது இன்னமும் எனக்கு அது ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த தருணம். அதுக்கப்புறம் ஐயா வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு தூக்கிட்டு வந்து ஐயாவுக்கு வந்து நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் விட்டுட்டே இருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. திருப்பி அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக ரொம்ப கூட்டமாக போயிடுச்சு. அந்த கூட்டத்துலேயும் கொஞ்சம் ஓரளவுக்கு, ஏன்னா குழந்தைங்க வந்து சேஃப்டி முக்கியம் இல்லையா? ஸோ நான் ஓரமாக நாங்கள் இது பண்ணிட்டோம், குழந்தைங்க நம்ம இது சேஃப்டின்றதுக்காக. அவங்களோட குழந்தைங்கள நான் சி நம்ம குழந்தைங்களையும் எல்லா குழந்தைங்களுமே நாங்கள் என்ன பண்ண சேஃப், நான் என் குழந்தைங்கள எல்லா குழந்தையும் நான் சேஃப்டி பண்ணிட்டேன். ஸோ நம்ம ஓரத்தில் எல்லாருமே போயிருங்க, இந்த பக்கம் நிற்காதீங்க, கூட்டம் ஓவராக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஸோ கொஞ்சம் கேட்டுட்டாங்க எல்லாருமே. இல்லை குழந்தை இருக்கவங்க அப்புறம் மேக்ஸிமம் பாதி பேர் அவங்க ஓர ஓரம் மாதிரி ஒரு ஃபீல் நின்றுட்டாங்க. ஸோ ஐயா போயிட்டாங்க. ஐயா கிளம்பி போயிட்டு இருக்காங்க சொர்க்கவாசலுக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எப்படியாவது ஐயா சொர்க்கவாசல் போகிறத நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு பின்னாடியே தொடர்ந்து போனாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன வீடியோ கவர் பண்ண முடியலைங்க. போயிட்டே ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருந்தோம். போக போக லென்த் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ கூட்டத்தில் நான் எப்படியா ஐயா பார்த்துடணும், அவர் எப்படியாவது நம்ம சொர்க்கவாசல் போகிறத நம்ம பார்த்துடணும் அப்படின்னு நான் இம்பார்ட்டன்ஸ்லாம் இருந்தேன். ஸோ அப்புறம் நான் எப்படியும் ஓரளவுக்கு அவர் இடம் கிடச்சிச்சு. ஸோ அந்த இடத்துல அப்படியே அழகாக ஒரு மேடை மாதிரி இருந்துச்சு. அந்த மேடை இருந்து அப்படியே பார்த்துட்டோம். என்னோடய குட்டீஸில் பார்த்தீங்கன்னா ஐயா அப்புறம் ஒரு வழியாக சொர்க்கவாசல் போக போகிறாங்க. ஸோ போ போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இழுத்தாங்க. ஏன்னா அந்த கூட்டம் ரொம்ப ஓவராக இருந்தனால அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, போலீஸானாலே கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோ கூட்டமாக ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அப்போ நமக்கு வந்து போயிட்டாங்க. ஐயா போனோம் அப்படியே எல்லாருமே பின்னாடியே போகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படியே நம்ம எல்லாருமே அப்படியே போயிட்டு நாங்களும் ஐயா ஐயா கிளம்ப சொர்க்கவாசல் கிளம்ப ரெடியாக இருக்காங்க. இப்போ இப்போ கிளம்ப போகிறாங்க, உள்ளே போக போகிறாங்க சொர்க்கவாசலுக்குள்ளே. ஸோ சொர்க்கவாசல் இந்த சைடு தான் இருக்கும். அந்த சொர்க்கவாசலுக்கு அவர் போன சொர்க்கவாசலுக்கு வழியில் நம்ம போனோம்னா இன்னும் நம்ம சொர்க்க வைகுண்ட ஏகாதசி அடைஞ்சு வைகுண்டம் அடைஞ்சோன்ற ஐதீகம். இது எத்தனை பேருக்கு இந்த குடுப்பனை இருக்கும்னு தெரியல. எனக்கு நிறைய பேர் வேலையாக இருப்பாங்க, நிறைய பேர் அவங்க டைமிங் இல்லாமல் இருக்கும். ஸோ நிறைய பேர் ஆனால் பட் என்ன மனசார நினைங்க, நாராயணா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்வார். நம்ம போக முடியல, நம்ம போய் அங்கேருந்து அவங்க செய்யப்படுறத விட நம்ம வீட்டிலேருந்து அவர் கும்பிட்றப்ப இன்னும் அது பக்தி மயம் தான் கூடும் அவங்களுக்கு. அவங்க உள்ள அன்போடு நம்ம கும்பிட்டா கண்டிப்பாக அவங்க நம்மளுக்கு என்றைக்கும் நல்லது செய்வாங்க. அடுத்து அவங்க கூட்டத்தே நான் இவ்வளோ கூட்டம் உண்மையிலேவுங்க எனக்கே அப்படியே ஒரு மாதிரி பயம் வந்துச்சு. ஐயோ இவ்வளோ கூட்டத்தை பிள்ளைங்க இப்போ கூட்டு வந்துட்டோமே அப்படின்ட்டு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு ஒரு செகண்டில். ஸோ பட் இந்த அப்படி இருந்தும் நான் கொஞ்சம் குழந்தைங்க சேஃப்டி பண்ணால் கொஞ்சம் நாங்கள் தப்பிச்சிட்டோம் எல்லாருமேன்ற மாதிரி அந்த கூட்டத்துலேயும் ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா கிளம்ப போகிறாங்க, சொர்க்கவாசல் கிளம்ப போகிறாங்க, உள்ளே போக போகிறாங்க. ஸோ உள்ளே போன அப்புறம் நாராயணா நாராயணா நான் பயங்கரமாக கோவிந்தா கோவிந்தான்னு கத்துறப்ப இன்னும் அந்த இடமே அப்படியே பயங்கர அதிரி வளைவாக இருந்துச்சுங்க ரொம்பவே.
அடுத்து பார்த்திங்கன்னா ஐயா கிளம்ப போய்கிட்டே இருக்காங்க. ஸோ போகிறாங்க போகிறாங்க வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க ரொம்ப நேரம். அவர் நிற்க உள்ளே போவாரா போவாரா போவாரான்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவர் ஒரு வழியாக போயிட்டாங்க. கொஞ்சம் நேரம் தான் அப்புறம் போயிடுவாங்க, உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போகிற போயிட்டாங்கன்றப்ப நமக்கு இன்னுமே நல்லா அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி நாராயணா போகிற கேப்பில் முன்னாடி நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். இவரெல்லாம் இவர் ஆஞ்சநேயர். ஸோ நமக்கு வந்து வரம் கொடுக்குறவர். இவங்க நாராயணா. நாராயணா நாங்கள் வரக்குள்ளே கேட்டு அடைச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருந்து நம்ம எப்படியோ பார்த்துட்டு அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா அவர் போய் கோயிலுக்கு போய்ட்டு அவரை பார்க்காம எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இவங்க வந்து பைரவர் ஐயா. பைரவர் ஐயா நமக்கு நல்லபடியாக வரம் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் சாமிட்டு வந்தோம். இவர் கருடாழ்வார். கருடாழ்வார் கிட்ட என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க பாருங்க. அடுத்தது சொர்க்கவாசல். சொர்க்கவாசல் நானும் உள்ளே போயிட்டேன். ஸோ எனக்கு அதுவே சந்தோஷம். இந்த சொர்க்கவாசல் போக எப்போ எப்போன்ற மாதிரி ஒரு துடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாருமே அனுப்பிச்சிருப்பீங்க. அது உண்மையிலேங்க அந்த துடிப்புன்றதை ஒரு குழந்தை பிறந்த அந்த குழந்தைய பார்க்கணும் போல தூண்டுவோம் பார்த்தீங்களா, அந்த குழந்தை கையில் வந்து எப்போ கொடுக்கும் அப்படி அந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு உணர்வு. இன்னொரு குழந்தைய பார்க்கணும் அது ஆசைப்படுவோம். அந்த மாதிரி அது எனக்கு அந்த தெய்வத்தை பார்க்க அவ்வளோ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எப்போ எப்போ எப்போன்ற மாதிரி. அப்புறம் எப்படி ஒரு வழியாக ஐயா பார்க்க போயிட்டோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷுங்க. என்னால் முடியல, குழந்தைங்கள வச்சுட்டு என்னால் முடியவே முடியல. ஐயோ நம்ம குழந்தைங்கள கூட்டு வந்து ரொம்ப லாக்கில் ஆகிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். பட் அப்படியே பின்னடிச்சு போயிடலான்னு நினச்சோம். ஆனால் பட் என்ன ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் ஐயா பார்த்து வரோம். சொர்க்க வாசல் உட்கார இடத்துல அவரை போய் பார்த்தா தான் இன்னும் அது புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பாதி வந்து போயிடக்கூடாதுன்ட்டு பின் வாங்கக்கூடாதுன்ட்டு முயற்சி பண்ணி அப்படியே உள்ளே போயிட்டோங்க. உள்ளே போயிட்டு ஐயா பக்கத்துலேயே பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அவங்க அப்படியே அழகாக வச்சுருந்தாங்க, அலங்காரம் அப்படியே சூப்பராக வச்சுருந்தாங்க அம்மாவோட. அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணி ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நல்லா அழகாக டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷம் இதே மாதிரி தாங்க, ஒவ்வொரு வருஷம் வித்தியாச வித்தியாசமாக டெக்கரேஷன் பண்ணி அழகாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எனக்கு ரெண்டாவது வருஷம். ரெண்டாவது வருஷம் ஐயாவை நான் பார்த்துட்டேன். நான் இருக்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எனக்கு குளம் இருக்கும் பக்கத்தில். அந்த குளத்துல போய் பார்க்கலான்னு போய் பார்க்க அங்கே ஒரு பாம்பு இருந்துச்சு. உண்மையிலே சொல்கிறேன், அந்த பாம்பு ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன், அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நல்லா ஒரு ஆரஞ்சு கலர் இல்லைங்க. ஸோ நானும் உண்மையாக அதிர்ச்சி ஆகிட்டேன். அப்போ குழந்தைங்க எல்லாம் மேக்ஸிமம் யாராவது குளத்துல இறங்குனீங்கன்னா பார்த்து இறங்குங்க, இந்த மாதிரி பூச்சிகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாம்பு வகையெல்லாம் அங்கே இருக்குன்றதை நான் உண்மையிலே நான் அப்போ தாங்க அன்னைக்கு பண்ணேன். நான் இனிமேல் எந்த குளத்தையும் பார்த்து பயந்து தாங்க இறங்குவேன். சாமி உண்மையிலேயே சொல்கிறேங்க, நான் பயந்துட்டேங்க கண்டிப்பாக. எங்கே ஒரு நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிட்டு ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும் இந்த இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இவங்க தான். அவங்கள பார்த்தா என்னால் உண்மையாக பயந்து போயிட்டேன். அப்படியே நாங்கள் அப்படியே குளம்லேருந்து அப்படியே ஓடி போயிட்டோம். இது எங்களுக்கு பயம் வந்துடுச்சு. ஸோ இதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி.